Milky Mist paneer tikka, Milky Mist paneer chilli, Milky Mist paneer 65, Milky.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Mallipooidly, elaneeridly, thattuidly, புதினா இட்லி, pizzaidly, ragi இட்லி, கம்பு இட்லி, சோள இட்லி, சிறுதானிய இட்லி, முளைகட்டிய பயிர் வகை இட்லி, ஆரஞ்சு இட்லி, ஆப்பிள் இட்லி, சாத்துக்குடி இட்லின்னு 2547 வகையான இட்லி செய்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணோம். நான் பெரிய அரிசியை கண்டுபிடிச்சவனல்ல, இட்லி நான் கண்டுபிடிச்சதில்லை, உளுந்து கண்டுபிடிச்சதில்லை, இந்த இட்லிங்கிறதெல்லாம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம், பெரிய ஒரு அங்கீகாரமும் ஒரு புகழும் எனக்கு கிடைச்சது அப்படின்னா நான் அதில் கொஞ்சம் மாற்றி யோசித்தேன். மத்தியானம் மிச்சம் இருந்த கூட்டு பொரியல் இதெல்லாம் மேலே தூக்கி போட்டு கொஞ்சம் கூடுதலாக அது மேலே காய்கறி எல்லாம் எடுத்து போட்டு மூடி வேக வச்சு எடுத்து அதே மாதிரி கட் பண்ணி கொடுத்தேன். பீஸா இட்லின்னு குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்டு பீஸா இட்லி நல்லா இருக்குப்பா. இட்லி அப்படிங்கிறது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக நிகரான ஒரு உணவு. குழந்தைக்கு பால் சுரக்கலை பத்தலை அப்படின்னா அவங்க அடுத்து கொடுக்குற திட உணவாக இருக்கிறது பால் ஊற்றி இட்லியில் பிசைஞ்சு இன்றைக்கி எத்தனையோ உணவு வகையான உணவு வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கி இட்லிங்கிறது தான் உரிய நேரத்தில் வந்துடும், தரமாகவும் இருக்குன்ற நம்பிக்கை நம்ம ஏற்படுத்திட்டோம்னால அதுக்கப்புறம் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. பிரச்சனை ஆரம்பிக்கிறது காலையில் 2 இட்லி சூடாக கொடுக்கல என்னையா நீ அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன கோபம் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு குறைபாடுகள் எதாக இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக காலையிலேயே அப்படி இட்லியே நல்லா இல்லை, மத்தியானம் இது இப்படி, சாயந்தரம் இப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு இப்போ வெளியே போகணும்னு சொல்லி துரத்தி விடுவாங்க. சில பேர் எப்போ வேலையாக இருக்க அப்புறம் போ அப்படிம்பாங்க. அவங்க அறிமுகமான கொஞ்சம் பிரபலியமான கட்டத்தில் குஷ்புவும் சினிமா நடிகைக்கு வந்திருந்தாங்க. இப்போ பொதுவாக ஒரு குழந்தை வந்து உப்புன்னு நல்லா அழகாக இருந்தப்ப இட்லி மாதிரி கண்ணம் அப்படின்னு கிள்ளி முத்துவாங்க. அது இயல்பான வாத்து மாதிரியே ஒரு அச்சில் இட்லி வார்த்து அதில் கேக்கு மாதிரி டிசைன்லாம் பண்ணி அதையெல்லாம் எடுத்துகிட்டு தளபதி வீட்டுக்கு போகிறேன். தளபதியை பார்த்துட்டு இது என்ன கேக்கா, இல்லை இட்லி, இட்லியா அப்படின்ட்டு என் பொண்ணோட கையை பிடிச்சி தளபதி தான் கேக்கு இட்லியை வெட்டி பிறந்தநாள் கொண்டாடி என் உடம்பு பூரா தண்ணிக்குள்ளே பாதி வெளியில் நிற்கிறேன். என் பொருட்கள் எல்லாம் அடிச்சிட்டு போகுது. நான் வெளியில் போனால் இன்னும் பள்ளமாக இருக்கும். இரவு எங்கே போகிறது, ஒத்த மனுஷனாக இருக்கேன். சாக்கடை நீர், அட்டைப்பூச்சி, கரப்பாம்பூச்சி, இந்த பூரா இதெல்லாம் அந்த சாக்கடை தண்ணி கூட வரும்போது அப்படி அந்த இரவு முழுவதும் ஒரு 6 மணி எப்போ ஆகும் விடியவே மாட்டேங்குது.
உலகம் முழுக்க எனக்கு இட்லி கொடுத்தா குஷ்பு மாதிரி இட்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கும் இவர் தான் காரணம். எஸ்பிபிக்கு அடுத்தபடியாக 1000க்கும் மேற்பட்ட அவார்ட்ஸ் நிறைய கேடயங்களை வீட்டில் வச்சிருக்காருன்னா அதுக்கும் இவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு சார் உங்களை மாதிரி ஆகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய idli iniyavan அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ நம்ம மனசுல 1000 கேள்விகள் இருக்கு, அதுக்கான விடை அவர்கிட்ட தான் கிடைக்க போகுது. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
Idli Iniyavan. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட குடும்ப பின்னணியிலேருந்து வந்தவங்க சார்?
சார், என்னுடைய குடும்ப பின்னணின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரியான ஒரு வறுமை நிறைந்த ஒரு குடும்பமாக எந்த குடும்பம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அவ்வளோ பெரிய ஒரு மிக மிக, அதாவது 3 வேளை சாப்பாடு அப்படிங்கிறது எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து 3 வேளை சாப்பாடெலாம் சாப்பிட்டதே கிடையாது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 5 ஆம்பளை பசங்க, 5 பொம்பளை பசங்க. எங்கள் அப்பா ஒரு மீன் வியாபாரமோ பழைய இரும்பு வியாபாரமோ எதையாவது ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு வந்து கொடுத்தா தான் அதில் அன்றைக்கி கஞ்சியோ இல்லை அது மக்காச்சோள ரவையோ இல்லை இப்போ ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு குடும்பம், வறுமையான குடும்பம். உணவு அப்படின்னா அதுக்காக ஏங்கிய பல நாட்கள் உண்டு.
இப்போ நீங்கள் இட்லி மட்டுமே விற்று இவ்வளோ லட்சாதிபதி கோடீஸ்வரா கொஞ்சம் நல்லா செட்டில் ஆயிட்டீங்க. இன்னமும் நிறைய பேர் இட்லி வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் எந்த விஷயம் சரியாக பண்ணீங்க, அவங்க எந்த விஷயத்த இன்னும் தவறாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்ன தொழில் செய்கிறோம், அது எப்படி செய்கிறோங்கிறது தான் இருக்குது. நான் அந்த இட்லி வியாபாரம் மட்டும் இல்லை, நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக கோயம்புத்தூரில் இருக்கும்போது அந்த இட்லி செய்யக்கூடிய அந்த பெண்மணி, அந்த சந்திரா அம்மையாருடைய ஒரு நட்பு ஏற்பட்டது இந்த என்னுடைய ஆட்டோ ஓட்டுநராக இருக்கும்போது தான். அவங்களுக்கு ஒரு மாவு அரைச்சிட்டு வந்து அவங்க வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் மாவு அரைச்சிட்டு கொண்டு வந்து வைக்கும்போது முதல் மாடியில் அவங்க மொட்டை மாடியில் ஒரு செட்டு போட்டு வாடகைக்கு இருக்காங்க. அதை மேலே தூக்கிட்டு போகிறதுக்கு நான் ஒரு உதவி செஞ்சேன். அந்த பகுதியிலேயே இனியவன் ஆட்டோ அப்படின்னா எல்லாருமே எந்தவித ஒரு தயக்கம் இல்லாமல் ஏறி உட்காந்துக்குவாங்க. நான் 97ல் 2 இட்லி பானையோடு சென்னைக்கு வந்துடு அர்ச்சனா ஸ்வீட்ஸ். அவங்க போரூர் ராமச்சந்திரன் இருக்கக்கூடிய கேண்டீனை ஒரு வருஷம் குத்தகைக்கு எடுக்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல இட்லி மாஸ்டர் வேணும் அப்படிங்கும்போது கோயம்புத்தூரில் எங்கள் இட்லி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்த அந்த அம்மையாருடைய நட்பு அவங்களுக்கு கிடைச்சி, அதுக்கப்புறம் சரி உங்ககிட்ட இருக்கிற மாஸ்டர் அனுப்புங்கும்போது என்னை சென்னைக்கு அனுப்புகிறாங்க. நான் வந்து ஒரு வருஷம் அவங்க குத்தகைக்கு அங்கேருந்து மாத சம்பளத்துக்கு செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். இனி நீயே போய் 2 இட்லி பானையோடு போய் சென்னையில் போய் ஆரம்பிக்கலாமே, உனக்கு சென்னையில் இருந்த அனுபவமெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் சென்னை எனக்கு ஒரு வருஷம் அனுபவம் இருக்குது. சென்னையில் வந்து ஆர்கே நகர் பகுதி, அங்கே ஒரு ஓரத்தில் ஒரு குடிசை வீடு வாடகைக்கு எடுத்து இட்லி தயார் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பழைய கிரைண்டர் வாங்கி அதெல்லாம் சீர்படுத்தி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தொழிலை ஆரம்பிக்கலான்னு இருக்கும்போது மழை வெள்ளம் உள்ளே வந்து என் பொருட்கள்லாம் அடிச்சிட்டு போய் ஒரு பெரிய சவாலாக தான் இருந்தது. அந்த இரவு, அதாவது ஒரு நாள் வந்து இட்லியெல்லாம் மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அந்த ஓலை குடிசையில் காலையில் இட்லி செய்து ஹோட்டலுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது மூட்டை கட்டிட்டு வந்து அந்த பிளாஸ்டிக் கோணியை உள்ளே போட்டு நியூஸ் பேப்பர் ஒன்று மூஞ்சிக்கு போட்டு தான் படுக்க, பாய்தகள்லாம் கிடையாது. அப்படியே கொஞ்ச நேரம் ஆக ரொம்ப ஈரமாக அப்படி எந்திரிச்சு பார்த்தா நான் தண்ணிக்குள்ளே படுத்து கிடக்கிறேன். என் உடம்பு பூரா தண்ணிக்குள்ளே பாதி வெளியில் நிற்கிறேன். என் பொருட்கள் எல்லாம் அடிச்சிட்டு போகுது. நான் வெளியில் போனால் இன்னும் பள்ளமாக இருக்கும். இரவு எங்கே போகிறது, ஒத்த மனுஷனாக இருக்கேன். சாக்கடை நீர், அட்டை பூச்சி, கரப்பாம்பூச்சி, இந்த பூரா இதெல்லாம் அந்த சாக்கடை தண்ணி கூட வரும்போது அந்த அட்டைப்பூச்சிகளுடைய அந்த கொடுமையான அந்த உடம்பு பூரா அப்படி அந்த இரவு முழுவதும் ஒரு 6 மணி எப்போ ஆகும் விடியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் பிளாட்ஃபார்ம் தான் என்னுடைய வாழ்க்கையாக இருந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு கோணி ஒன்று போட்டு படுத்துக்கணும். ஒரே பாட்டில் அப்படியே உயரத்தை தொடுற மாதிரி அப்படி அல்ல வாழ்க்கைங்கிறது. நான் பெரிய அரிசியை கண்டுபிடிச்சவன் அல்ல, இட்லியை நான் கண்டுபிடிச்சதில்லை, உளுந்து கண்டுபிடிச்சதில்லை, இந்த இட்லிங்கிறதெல்லாம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம், பெரிய ஒரு அங்கீகாரமும் ஒரு புகழும் எனக்கு கிடைச்சிது அப்படின்னா நான் அதில் கொஞ்சம் மாற்றி யோசித்தேன். என்னோடய வியாபாரம் இட்லி வியாபாரம் ஆனதுக்கப்புறம் அதில் நான் அதை சாதாரண ஒரு இட்லியாக நினைக்காமல் அந்த இட்லிக்குள்ளே என்னுடைய வெற்றி இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக கொஞ்சம் மெனக்கட்டேன். வடிவத்தை மாற்றினேன். அப்போ அந்த வடிவத்தை மாற்றணும், சுவையை மாற்றணும். சட்னி கூட சாப்பிட்டா சட்னியோட சுவை, சாம்பார் கூட சாப்பிட்டா சாம்பாரோட சுவை, இல்லை நான்வெஜ் குழம்பு ஏதாவது அந்த மாதிரி தான் இருக்குது. இட்லிக்கேன்னு ஒரு சுவையையும் ஏற்படுத்தினா என்ன அப்படின்னு சின்ன சின்ன யோசனைகள். அப்போ தண்ணி ஊற்றி மாவு அரைக்கிறதுக்கு பதில் இளநீர் ஊற்றி மாவு அரைச்சா என்ன அப்படின்னு இளநீர் ஊற்றி மாவு அரைச்சி இட்லியாக செய்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பீஸா பர்கர் அப்படிலாம் சொல்லும்போது இந்த இட்லிலேயே நம்ம ஏன் பீஸா மாதிரி எல்லாம் செஞ்சிடக்கூடாது. அப்போ அன்றைக்கி ஒரு நாள் இட்லி அவிக்க போகும்போது நான் மத்தியானம் மிச்சம் இருந்த கூட்டு பொரியல் இதெல்லாம் மேலே தூக்கி போட்டு கொஞ்சம் கூடுதலாக அது மேலே காய்கறி எல்லாம் எடுத்து போட்டு மூடி வேக வச்சு எடுத்து அதே மாதிரி கட் பண்ணி கொடுத்தேன். பீஸா இட்லின்னு குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்டு பீஸா இட்லி நல்லா இருக்குப்பா. இட்லி அப்படிங்கிறது தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக நிகரான ஒரு உணவு. குழந்தைக்கு பால் சுரக்கலை பத்தலை அப்படின்னா அவங்க அடுத்து கொடுக்குற திட உணவாக இருக்கிறது பால் ஊற்றி இட்லியில் பிசைஞ்சு இன்றைக்கி எத்தனையோ உணவு வகையான உணவு வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கி இட்லிங்கிறத தான் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி mallipooidly, elaneeridly, thattuidly, புதினா இட்லி, pizza idly, ராகி இட்லி, கம்பு இட்லி, சோள இட்லி, சிறுதானிய இட்லி, முளைகட்டிய பயிர் வகை இட்லி, ஆரஞ்சு இட்லி, ஆப்பிள் இட்லி, சாத்துக்குடி இட்லின்னு 2547 வகையான இட்லி செய்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணோம். 30 கிலோவில் 3 இட்லி செய்து ஒரு காட்சிப்படுத்தினேன். தொலைக்காட்சிகளில் பூராமே பெரிய செய்தியாகவும் பத்திரிகைகளெல்லாம் 8 கால செய்தியாகவும் நிறையா என்னை புஷ் பண்ணி ஒரு இது பண்ணும்போது அடுத்தடுத்து அடுத்தது செய்யணும்னு அதுக்கப்புறம் 100 கிலோ அளவில் ஒரு இடையான இட்லி செய்தேன். வியாபார சூட்சுமம், அதாவது அந்த வியாபாரத்தில் நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்றது, ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எனக்குள்ளேயே நான் யோசித்தேன். நான் சென்னைக்கு வந்து இந்த ஹோட்டலுக்கெல்லாம் இட்லியை செய்து கொண்டு வந்து கொடுத்துட்டு, நீங்கள் இட்லி சட்னி சாம்பார் மட்டும் வச்சா போதும், நான் இட்லி நான் கொண்டு வந்து கொடுக்குறேங்க, நீங்கள் ஒரு லாபம் வச்சு விற்றுக்கலான்லாம் சிறிய அளவில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். திருமணம் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நிறையா பேர் கூடுறாங்களே, அதுகளுக்கெல்லாம் நம்ம இட்லி கொடுத்தோம்னா நீ நிறைய பல்காக ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு ஒரு திருமண முகூர்த்த தினத்தை அன்னைக்குன்னா ஒரு 10 இட்லி 20 இட்லி பாக்ஸ் 2-3 டிஃபன் பாக்ஸில் போட்டு ஒவ்வொரு திருமண மண்டபத்துக்காக போவேன். இட்லிங்கிறது நாங்கள் வெளியே வாங்குறதா, நாங்கள் இவ்வளோ ஐட்டம் செய்கிறோம், இட்லி செய்ய மாட்டோம், அந்த மாதிரியான சிந்தனை இருக்கிறவங்க ஓ இப்போ வெளியே போகணுன்னு சொல்லி துரத்தி விடுவாங்க. சில பேர் எப்போ வேலையாக இருக்குது அப்புறம் போ அப்படிம்பாங்க. அவங்க அந்த காலையில் டிஃபனுக்கு உண்டான பரபரப்பாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் சரி தான் அவங்க முகவரி அட்டை வாங்கிட்டு வந்துடுவேன், ஒரு விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு வந்துடுவேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனைக்கு காரணமாக இருந்ததும் அந்த கடிதம் தபால் தான். ஒரு திருமணம் அல்ல நிகழ்ச்சிக்கு 300 பேர், 400 பேர், 500 பேருக்குன்னா ஒரு அரவு மாஸ்டர் வச்சு ஒரு இட்லி மாஸ்டர் வச்சு நீங்கள் இட்லி செய்து கொடுக்கறது சரி. ஒருவேளை உங்கள் கிச்சன்லேருந்து ஒரு 50 பேருக்கு, 25 பேருக்கு, 100 பேருக்குன்னு ஏதாவது இட்லி டிஃபன் அனுப்பும்போது அதுக்காக ஒரு அரவு மாஸ்டர், ஒரு இட்லி மாஸ்டர்லாம் கூப்பிடணும். அதெல்லாம் உங்களுக்கு செலவு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் இட்லி மட்டும் கேட்டாலும் கூட ஒரு 25 இட்லி கேட்டாலும் கூட நான் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு கடிதம் எழுதினேன். அப்போ 25 இட்லி 50 இட்லின்னு ஆர்டர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை அப்படியே செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும்போது என் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. தரமாகவும் இருக்குது, சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். உரிய நேரத்தில் வந்துடும், தரமாகவும் இருக்குன்ற நம்பிக்கை நம்ம ஏற்படுத்திட்டோம்னாலே அதுக்கப்புறம் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. இந்த இட்லிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு நாள் மிருதுவாக அற்புதமாக பூ போல் இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் கழுகழுன்னு கல் மாதிரி இருக்கும். அதே அரிசி தான், அதே உளுந்து தான், அதே அந்த அம்மையார் தான், எல்லாம் அதே தான். வெயில் காலத்தில் சீக்கிரம் புளிச்சிரும், மழை காலத்தில் லேட்டாக புளிக்கும், பனி காலத்தில் புளிக்கவே புளிக்காது. இட்லிங்கிறது அந்த புளிப்பு விகிதாச்சாரம் சரியாக இருந்தால் தான் இட்லி சரியாக வரும். பிரச்சனை ஆரம்பிக்கிறது காலையில் 2 இட்லி சூடாக கொடுக்கல, என்னையா நீ அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன கோபம் உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு குறைபாடுகள் எதாக இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக காலையிலேயே அப்படி இட்லியே நல்லா இல்லை, மத்தியானம் இது இப்படி, சாயந்தரம் இப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு
சாதாரணமான குடிசையில் ஆரம்பிச்சு இப்போ இவ்வளோ பெரிய வீடு கட்டி உங்க குழந்தைங்க எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டு சப்பாடா ஒரு வழியாக சாதிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றதுக்கு எத்தனை வருஷம் சார் ஆச்சு?
சார் 1997ஆம் ஆண்டு தான் நான் சென்னைக்கு இந்த இட்லி வியாபாரத்துக்காக வந்தேன். ஒரு கால் நூற்றாண்டு காலம் மிக கடுமையாக உணவு, உறக்கம் இதெல்லாம், அதாவது ஒன்று பெறணுன்னா ஒன்று இன்னொன்று இழக்கணும்னு சொல்லுவாங்க. ஓடியே பழக்கப்பட்டவங்க அப்பாடான்ட்டு உட்கார்றதெல்லாம் நம்மளை உட்கார வச்சாலும் முடியாது, ஏதாவது ஒரு இது பண்ணித்தான் ஆகணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இன்னும் கடமை முடிஞ்சதா அப்படி உட்கார்றதா நான் கருதலை. இன்றைக்கி என்ன மாதிரியான கிளைமேட்டு, எப்படி மாவு அரைக்கணும், என்ன அந்த இட்லியை பற்றியான சிந்தனை மட்டுமே தான் எனக்குள்ளே இருக்கும். இப்போ நிறைய பேர் வெளியூர்ந்தெல்லாம் ஃபோன் பண்ணி நாங்கள் உங்கள் இட்லி சாப்பிட்ணும், எங்கே வந்து சாப்பிட்லாம், கல்யாணம் காட்சிகளாக ரைட்டு, நாங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிற மாதிரிலாம் கேட்குறவங்க உண்டு. அது மாதிரி பல நாடுகள்லேருந்தும் பேசிகிட்டு இருக்காங்க, பிரான்ச்சஸ் என்ன ஏதுன்னு. துபாயிலிருந்து ஒரு நண்பர் தொலைபேசியில் கூப்பிடுறாரு. யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், எனக்குள்ளே என்னமோ பண்ணது உங்களை சந்திக்கணும், பாஸ்போர்ட்டு என்னுடைய புகைப்படம்லாம் அனுப்ப சொல்கிறாரு. அனுப்பிச்சாச்சு, டிக்கெட் போடுறாரு. அவரே வந்து என்னை பிக்கப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அன்னைக்கு இரவு பெரிய ஒரு நட்சத்திர விடுதி, அதில் தங்க வச்சுட்டு காலையில் வர்றேங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்றாரு. மறுநாள் காலைல வந்து என்னை எல்லா பக்கம் சுற்றி காமிச்சு, துபாய் பூரா சுற்றி காமிச்சிட்டு, அப்படியே நான் கடந்த காலத்தில் வந்தது அப்படி கேட்டுக்கிட்டே அப்படியே எல்லா துபாய் பூரா சுற்றி காமிக்கிறாரு. இங்கே என் மனைவி உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, உங்களை பார்க்கணுன்னு சொன்னது அவங்க தான். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து கேன்சரு 4th stage. என்னை பார்க்கணுன்னு நினச்சிருந்தா 2-3 மாதம் கழிச்சு அவர் இந்தியா வரும்போது என்னை பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த அம்மாவோட இறுதி ஆசையாக போயிடுச்சுன்னு என்ன செய்கிறது அவனுக்காக என்னை கூட்டிகிட்டு போகிறாரு.
குஷ்பு மாதிரி இட்லி வேணும் அப்படின்ற ஒரு வாக்கியமே நம்ம இட்லி மூலயமா தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள சொல்றாங்க. அந்த சம்பவம் எங்க நடந்துச்சு, எப்படி குஷ்பு இட்லி வந்துச்சு?
சார் அது இயல்புன்னா என்னென்னா, எங்கள் இட்லி மிருதுவாகவும் நல்லா பெருசாகவும் மெது மெதுன்னு இருக்கும். இந்த இட்லி எப்படி நீங்கள் அமுத்தி விட்டிங்கன்னா மறுபடியும் அந்த பழைய ஷேப்புக்கே வந்து நிற்கும். கொல கொலன்னெலாம் எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே குஷ்பு இட்லி குஷ்பு இட்லின்னு எழுத ஆரம்பித்தாங்க. BSNL அலுவலகத்தில் மகளிர் மாநாடு ஒன்று நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த கேண்டீனில் எங்கள் இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த மெனு போர்டில் இட்லின்னு போடும்போது குஷ்பு இட்லின்னு அந்த மெனு போர்டில் போட்டிருக்காங்க. அது அவங்க போட்டது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் மல்லிப்பூ இட்லிங்கிறத இன்றைக்கி வரைக்குமே எல்லாத்தையும் சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் குஷ்பு இட்லின்னு இங்கே ஒரு பிரச்சனையை மகளிரெல்லாம் சங்கடப்பட்டு ஏதோ பிரச்சனையாக இருக்குது, உங்கள்கிட்ட விளக்கம் கேட்குறோம், உங்களை வர சொல்கிறாங்களா, நீங்கள் எந்த அடிப்படையில் குஷ்பு இட்லின்னு போட்டிருக்கீங்க போர்டு அச்சப்பச்ச? ஆமாம், நான் போடவே இல்லை. அது அவங்க சொன்னது. பத்திரிக்கையாளர்கள் நிறைய பேர் குஷ்பு இட்லின்னு எழுதுகிறாங்க. எங்கள் இட்லி அறிமுகமான அது கொஞ்சம் பிரபலியமான கட்டத்தில் குஷ்புவும் சினிமா நடிகைக்கு வந்திருந்தாங்க. இப்போ பொதுவாக ஒரு குழந்தை வந்து உப்புன்னு நல்லா அழகாக இருந்தப்ப இட்லி மாதிரி கண்ணம் அப்படின்னு கிள்ளி முத்துவாங்க. அது இயல்பான சினிமாவில் அந்த நேரத்தில் குஷ்பு நல்லா கொழு கொழுன்னு இருக்கும்போது அந்த கன்னத்தை ஒப்பிட்டு குஷ்பு இட்லின்னு கமாண்ட் பண்ணி எழுதிட்டாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட விளக்கம் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திட்டு வர வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி கூட நடந்தது.
எஸ்பிபி சாருக்கு அடுத்தபடியாக வீடு முழுக்க நிறைய அவார்ட்ஸு, நிறைய கேடயங்கள் அதெல்லாம் வச்சிருக்கிற நீங்கள் தான். ஸோ இவ்வளோ இதுவும் எங்கெங்கே வந்துச்சு, யாரெல்லாம் கொடுத்தாங்க, கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லுங்களேன்.
விருதுகள் என்னோடய வீட்டில் இதெல்லாம் அலங்கரிக்கணுன்னா இனி நிறையா இது இது அதுக்குண்டான ஸ்டாண்டெல்லாம் அமைக்கணும். அவ்வளோ விருதுகள் பல நாடுகள்ல இருந்தும் கிடச்சிருக்கு. எல்லாருமே ஒரே ஒரு அடிப்படை தான் சார். பார், ஒன்றுமே இல்லாமல் அனாதையாக சென்னைக்கு வந்து பிளாட்ஃபாரத்தில் இருந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி விருது வாங்குறாருன்னா உங்களால் ஏன் முடியாது, உங்களாலையும் வாங்க முடியும் அப்படின்றதுக்காக என்னை கூப்பிட்டு டெமோ வச்சு அவங்களுக்கெல்லாம் உற்சாகத்தை கொடுக்குறாங்க. அது எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஒவ்வொரு விருது வாங்கும்போது நான் நினைக்கிறது, என்னை பார்த்து அந்த இடத்துலேருந்து 4 பேர்த்துக்கு ஒரு எண்ணம் வந்து அவங்களும் ஸ்டேஜுக்கு வந்தாங்கன்னா அதுதான் நம்ம இந்த பூமியில் பிறந்ததுக்கு ஒரு உண்மையான காரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன். கவர்னர் Banwarilal Purohit ஐயாட்ட விருது வாங்கியிருக்கேன். பாண்டிச்சேரி முதல்வர்கிட்ட, நம்ம தமிழக முதல்வர்கிட்ட பாராட்டு வாங்கியிருக்கேன். இப்படி விருதுகள் நிறையா. என் பொண்ணுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தளபதியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு அப்போ நான் அவங்கள பார்க்க போகும்போது கொஞ்சம் விதவிதமான இட்லியெல்லாம் தயார் பண்ணிவிட்டு, அப்புறம் ஒரு வாத்து மாதிரியே ஒரு அச்சில் இட்லி வார்த்து அதில் கேக்கு மாதிரி டிசைன்லாம் பண்ணி அதையெல்லாம் எடுத்துகிட்டு தளபதி வீட்டுக்கு போகிறேன். தளபதியை பார்த்துட்டு, இது என்ன கேக்கா? இல்லை இட்லி. இட்லியா அப்படின்ட்டு என் பொண்ணோட கையை பிடிச்சி தளபதி தான் கேக்கு இட்லியை வெட்டி பிறந்தநாள் கொண்டாடி, iniyavan ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. வந்தவங்கெல்லாம் இது ஏது ஏதுன்னாங்க. இது எங்கேயுமே கிடைக்காது, உங்கள்கிட்ட தான் கிடைக்கணும், உங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க.
சார், எங்களுக்கு தெரிஞ்சது சாதா இட்லி, ரவை இட்லி, அப்புறம் ஒரு பொடி இட்லி. எங்களுக்கு தெரியாத நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் ஒரு 10-15 சொல்லுங்களேன், நாங்களும் கற்றுக்குறோம்.
mallipooidly, elaneeridly, thattuidly, புதினா இட்லி, pizzaidly, ராகி இட்லி, கம்பு இட்லி, சோளம் இட்லி, சிறுதானிய இட்லி, முளைகட்டிய பயிர் வகை இட்லி, ஆரஞ்சு இட்லி, ஆப்பிள் இட்லி, சாத்துக்குடி இட்லின்னு நீங்கள் எதை எடுத்தாலும் மாவு ஒன்று தான் சார். என் பொண்ணு கேளம்பாக்கம் செட்டிநாட்டில் இன்றைக்கி மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க, இறுதி ஆண்டு மருத்துவ மாணவியாக இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சில விஷயங்கள்லாம் இட்லின்னா பிடிக்க மாட்டேங்குது, ஒரு தலைவலிக்குதுன்றாங்க. டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிக்கிறோம், எல்லாம் செக் பண்ணிவிட்டு கண்டாக்டருக்கு அனுப்புகிறாங்க. கண்டாக்டர் பார்த்துட்டு அதெல்லாம் சரியாக இருக்குது, ஊட்டச்சத்துள்ள உணவுகளாக கொடுங்கன்றாங்க. ஊட்டச்சத்துள்ள உணவுனா கீரை, பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த மூணையும் குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு பீட்ரூட் எடுத்தேன், துண்டு துண்டாக அறுத்தேன், மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சேன், இட்லி மாவில் கலக்குனேன், சாக்லேட் சாஸு சாக்லேட் எல்லாம் அது போட்டேன். இனிப்புக்கு தேவையான சர்க்கரையெல்லாம் போடுறதுக்கு பதில் தேன், பேரிச்சம்பழ சாறு இதெல்லாம் போட்டு ஒரு ஓவல் கிண்ணத்தில் கொஞ்சம் நெய்யை போட்டு வச்சு இந்த கலவை மாவை ஊற்றி வேக வச்சு சாக்லேட் இட்லின்னு கொடுத்தேன். அழகாக சாப்பிட்டு மத்தியானம் ஸ்கூலுக்கு எனக்கு சாக்லேட் இட்லி தான் வேணும், எங்கள் மிஸ்ஸு சாக்லேட் இட்லி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அது எப்போப்பா இன்னும் ஒரு தாட்டி செஞ்சு கொடுப்பேன். ஆக இட்லி பீட்ரூட்டு கேரட்டை சாப்பிட வச்சேன். அதே மாதிரி கேரட்டை துண்டு துண்டாக அறுத்தேன், மிக்சியில் போட்டேன், நல்லா மையாக அரைச்சேன், மாவில் கலக்கினேன், பைனாப்பிள் புட்டிங்கி பைனாப்பிள் சாஸ் எல்லாம் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கி ஒரு வித்தியாசமான கிண்ணத்தில் ஊற்றி கொடுத்த பைனாப்பிள் இட்லின்னு கொடுத்தேன். கேரட்டை அழகாக சாப்பிட்டு போயிட்டாங்க.
ஸோ நேயர்களே, நம்ம மனசில் 1000 கேள்விகள் இருந்துச்சு, அது எல்லாத்துக்குமான விடை வந்து சார் கொடுத்துட்டாங்க. ஸோ மேட்ரு இதாங்க, நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அது மட்டும் பத்தாது, அந்த தொழிலை இன்னும் புதுமையாக இன்னும் ஐடியாலஜி ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு மக்களை கவர மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலே போதும், சார் மாதிரி எல்லாருமே முன்னேறலாம். சார், உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இந்த நிகழ்ச்சியும் ஒரு ஐ ஓப்பனிங் எல்லாருக்கும் அமையும் நான் நம்புகிறேன். எங்களுக்காக நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி sir. Thank you sir, thank you so much.
எனக்கும் ரொம்ப பெரிய ஒரு கௌரவமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சார். நன்றி.
Milky Mist paneer tikka, Milky Mist paneer chilli, Milky Mist paneer 65, Milky Mist.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.